Om sakthi, ஓம் Adhiparashakthi, Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, நீ எங்கிருந்தாலும் இன்று உன்னை தேடி நான் உன்னை பார்த்தே ஆக வேண்டும் என்பதற்காக எண்ணத்தோடே உன்னை தேடி புறப்பட்டு வந்துவிட்டேன். எனக்காக இன்று நீ ஏற்றிய அந்த தீப ஒளியில் நான் மனம் மகிழ்ந்தேன். என் தங்கமே, உனக்கான ஒரு சத்திய வாக்குறுதியை அளிக்கவே இன்று உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்து அமர்ந்திருக்கின்றேன். உனக்காக நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் உனக்கு கட்டாயம் கிடைக்கும். இதுவே நான் உனக்கு தரக்கூடிய சத்திய வாக்கு. என் தங்கமே, இந்த வாக்கை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். நிச்சயமாக எனது வாக்கை காப்பாற்ற நான் பாடுபடுவேன். என் தங்கமே, எனக்கு தெரியும், போதும் இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் உனக்கு தோன்றிவிட்டது. உன்னுடைய உடைந்த மனதை நிச்சயமாக நானே சரி செய்வேன். அதற்கு எனக்கு சிறிது நேரம் மட்டும் கொடு. என் தங்கமே, நிச்சயம் உன்னையும் உன் பெற்றோரையும் நன்றாக பாதுகாத்து நானே வாழ வைப்பேன். உன்னுடைய சுயநலமற்ற பிரார்த்தனையும் நம்பிக்கையும் ஒரு நாளும் வீண் போகாது தங்கமே. உனக்கு வருவதாக நினைக்கின்ற நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துவதால் வருகிறது என்பதை உணர்ந்து கொள். என் தங்கமே, உன்னை மேம்படுத்தவே மேற்கொண்டு வருகிறேன். உனது உணர்வு பக்தியாக மாறி என்னையே இனி குல தெய்வமாக வழிபடுவாய். என் தங்கமே, எந்த நிலையிலும் என் அம்மா என்னை கைவிட மாட்டாள் என்ற நம்பிக்கை உனக்குள் வேண்டும். என் தங்கமே, என்ன கஷ்டமானால் என்ன, எல்லாம் என்னுடைய அம்மனையே சேரும் என்று எண்ணிக்கொள். என் தங்கமே, எண்ணம் தான் வாழ்க்கை. உன்னுடைய நம்பிக்கையினால் உன்னுடைய எண்ணத்தை வலுப்படுத்து. என் தங்கமே, எனக்கு நீ பூஜை எப்படி செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும் என்ற ஆலோசனைகளுக்கு இடம் கொடுக்காதே. என் தங்கமே, உன்னுடைய இதயம் எனக்காக எங்கே ஏங்குகிறதோ அங்கு நான் கட்டாயம் இருக்கின்றேன். என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன்னுடைய அருகில் நானே இருப்பேன். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உதவி வேண்டி என்னை அழைக்கும் நேரத்தில் நன்றாக கவனித்து பார். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நானே உதவி செய்து கொண்டிருப்பேன். நான் ஒரு வார்த்தை சொன்னால் அது சொன்னபடியே நடக்கும். உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராகிவிடு. மற்றவர்கள் என்ன பேசினாலும் அதை பற்றி கவலை வேண்டாம். என் தங்கமே, உன்னுடைய நெடுநாள் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. இனி உன் திறமையை வெளிப்படுத்தும் நேரம் இது. நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ இப்பொழுது பணம் இல்லாமல் தவிக்கலாம். ஆனால் நிச்சயம் உன்னுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முடியும் நேரத்தை நீயே தொட்டு விட்டாய். இது என் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் நான் தீபத்தை ஏற்றி விட்டேன். இனி உன்னுடைய வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கும். நீயே உன்னை தாழ்த்தி கொள்ளாதே. உன் அருமை உனக்கு இப்பொழுது தெரியாது. அதை புரிந்து கொள்ளும் நாள் உனக்கு சீக்கிரமாகவே அமையும். அப்பொழுது நீ நினைத்த வாழ்க்கை, வரம், நலம் இவை அனைத்தும் உனக்கு சுகமாக அமையும். நீ எப்பொழுதும் கவலை இல்லாமல் இரு. நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வழிகளை நானே உணர்வேன். நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. என் தங்கமே, எவரும் எதையும் செய்ய முடியாது. எந்த தீங்கும் உன்னை நெருங்கவும் நெருங்காது. என் செல்லமே, நீ பல கர்ம வினைகளை ஏற்றுக்கொண்டு வந்திருப்பதால் அது அனைத்தும் செயலாக மாறி இன்பம் துன்பம் இரண்டையும் அமைக்கும். இது வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். ஆனாலுமே என்னுடைய துணை கொண்டு துன்பங்களை சுலபமாக கடந்து செல்லலாம். அதற்கு தேவை நீ என்னை நம்புவது மட்டுமே. என் தங்கமே, நீ எங்கு வேண்டுமானாலும் இரு, என்ன வேண்டுமானாலும் செய்து கொண்டு இரு. ஆனால் உன்னுடைய உதடுகள் என் நாமத்தை உச்சரிக்கட்டும். முருகா முருகா என்று உன் எண்ணத்தில் என் நாமம் இருந்தால் உனக்கு எப்பொழுதும் ஜெயமே. உன் அம்மா நான் இருக்க கலக்கம் ஏன்? நல்லதோ கெட்டதோ எல்லாம் நன்மைக்கே என்று என் மகன் முருகனையும் நீ சேர்த்து வழிபடு. என் தங்கமே, இந்த அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். என் பாதங்களில் உனது கஷ்டங்களை சுமர்த்திவிடு. எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மட்டும் உன்னை விட்டு மாற மாட்டேன். என்னிடம் தஞ்சம் புகுந்தவர்கள் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர்களை நானே தாங்கி நிற்பேன். என் தங்கமே, உன்னையும் அப்படித்தான் நானே தாங்கி நிற்பேன். எது நினைத்தும் கலங்காதே, உனக்கு துணையாக நான் இருப்பேன். நிச்சயமாக நான் இருக்கும் பொழுது உனக்கு பயம் வேண்டாம். எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருக்கும் பொழுது நீ கவலைப்படக்கூடாது. நான் உன்னை கைவிட்டு விட்டேன் என்றுதானே புலம்புகிறாய். அம்மா, எனக்கென யாருமே இல்லை, உன்னையே நம்பி இருக்கிறேன். இதற்கு மேல் என்னால் வலிகளை தாங்க முடியாது என்று என்னிடம் முறையிட்டு அழுது கொண்டிருக்கிறாய். காலங்கள் பல கடந்தும் உன்னுடைய நிலையில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாமல் அப்படியே இருப்பதை பார்த்து மனம் நொந்து போய் என்னை கடிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். இப்பொழுது என் பிள்ளை, நீ என் மீது எத்தனை கோபமாய் இருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நான் உனக்கு அருள் புரியவில்லை, உன் கஷ்டங்களை கண் கொண்டு பார்க்கவில்லை, உன்னை நிற்கதியாக விட்டுவிட்டேன் என்று என்னை திட்டி தீர்த்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நீ ரொம்பவே மிகவும் வருத்தத்தில் இருக்கிறாய். அதாவது நான் நம்பியவர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள். முழு மூச்சாய் அம்மா அம்மா என்று உன்னை தானே நம்பினேன், நீயும் இப்படி செய்யலாமா அம்மா என்று கேள்விகள் பலவற்றை என்னிடம் நீ கேட்டுக்கொண்டே இருக்கிறாய்.
என் தங்க பிள்ளையே, இந்த அம்மா ஒரு நொடி கூட உன்னை மறந்ததில்லை. எனவே இந்த வார்த்தைகளை நீ கவனமாக கேள். சிறுவனை அழைத்துக் கொண்டு அவனது தந்தை ஒரு காட்டிற்கு சென்றார். அப்பொழுது மகனுக்கு ஒரு சவாலை முன்வைத்தாள். மகனே, இப்பொழுது உனக்கு முன் ஒரு பெரிய சோதனை உள்ளது. அதில் நீ வெற்றி பெற்றால் நீ பெரிய வீரனாகி விடுவாய். இன்று இரவு முழுவதும் நீ தனியாக இந்த காட்டிலேயே இருக்க வேண்டும். உன்னுடைய கண்கள் கட்டப்படும். ஆனால் நீ பயப்படக்கூடாது. வீட்டிற்கு ஓடி வந்துவிடவும் கூடாது என்றார். சிறுவன் ஆர்வத்தோடு சவாலை சந்திக்க தயாரானான். அவரது கண்களை தந்தை துணியால் இறுக கட்டிட்டார். பிறகு தந்தை திரும்பி செல்லும் காலடி ஓசை மெல்ல மெல்ல மறைந்து விட்டது. அதுவரை தந்தை அருகில் இருக்கிறார் என்ற தைரியத்தில் இருந்த அவனுக்கு தூரத்தில் ஆந்தை கத்துவதும் நரி ஊளையிடுவதும் நடுக்கத்தை கொடுத்தது. காட்டு விலங்குகள் வந்து தாக்கிவிடுமோ என்ற அச்சத்தில் அவனது இதய துடிப்பு வழக்கத்தை தாண்டி எகிறியது. மரங்கள் பேயாட்டம் ஆடினர். மழை வேறு தூரத் தொடங்கியது. கடும் குளிர் ஊசியாய் உடலை துளைத்தது. ஐயோ, இப்படி நிர்கதியாய் தவிர்க்க விட்டு அப்பா போய்விட்டாரே, யாராவது வந்து என்னை காப்பாற்றுங்களேன் என்று பல முறை கத்தியும் பார்த்தான். பயனே இல்லை. சிறிது நேரத்தில் இனி கத்தியும் பயனில்லை என்பது அவனுக்கு புரிந்தது. திடீரென்று அவனுக்குள் ஒரு துணிச்சல், என்னதான் நடக்கும் பார்ப்போமே என்று சுற்றுப்புறத்தில் கேட்கும் ஓசைகளை ஆர்வத்தோடு கவனிக்க தொடங்கிவிட்டான். இப்படியே இரவு கழிந்தது. விடியற் காலையில் லேசாக கண்ணயர்ந்தான். சூரியன் உடம்பை சுட்டு போகும் நேரமும் வந்துவிட்டது. கண்கட்டை திறந்து பார்த்தான். கண்ணை கசக்கிக் கொண்டு எதிரே பார்த்தபோது அவனுக்கு ஆச்சரியம். ஆனந்தத்தில் அழுகையே வந்துவிட்டது. அப்பா என்று கூவி அருகில் அமர்ந்திருந்த தன்னுடைய தந்தையை பாய்ந்து தழுவிந்து கொண்டான். அப்பா, நீங்கள் எப்பொழுது வந்தீர்கள் என்று ஆவலாக கேட்டான். சோர்வும் மகிழ்ச்சியும் கொண்டிருந்த அந்த தந்தை, நான் எப்பொழுது மகனே உன்னை விட்டு போனேன் என்றார். இரவு முழுவதும் இங்குதான் இருந்தீர்களா? பிறகு ஏன் நான் பயந்து அலறிய போதெல்லாம் என்னை காப்பாற்றவில்லை? ஏன் என்னிடம் எதுவுமே பேசவில்லை என்று கேட்டான். உன்னுடைய மனோதிடம் வளர வேண்டும், நீ எதற்கும் அஞ்சாத வீரனாக வேண்டும் என்பதற்காகவே நான் மௌனம் காத்தேன். ஏனென்றால் அச்சத்தின் உச்சத்தை எட்டும் பொழுது துணிச்சல் தானாக வரும் என்றார் தந்தை. அந்த மகனுக்கும் தந்தையின் நோக்கம் புரிந்தது. என் தங்கமே, உனக்கும் இந்த அன்னையின் நோக்கம் புரிந்ததா? நான் உன் அன்னை, நீ எனக்கு உயிருக்கும் உயிரான பிள்ளை. உன்னை தனியே தவிக்க விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். துன்பத்திலும் சோகத்திலும் தவிக்கும் பொழுதே நீ துவண்டு விடாமல் மனபலம் பெற வேண்டும் என்பதற்காகவே பல நேரங்களில் நான் மௌனம் காத்து வெறும் பார்வையாளரை போல இருக்கின்றேன். என் தங்கமே, இப்பொழுது நீ இருப்பதும் அந்த சிறுவனின் நிலையில்தான். சிறுவன் எப்படி உதவிக்காக கத்தி கூச்சலிட்டு கடைசியில் துணிச்சலோடு பயத்தை எதிர்கொண்டானோ அது போலவே நீயும் துன்பங்களையும் துயரங்களையும் தாங்க முடியாமல் மன வலிமை இழக்கும் காலகட்டத்தில் உனக்குள் ஒரு தைரியம் பிறக்கும். உன்னுடைய கஷ்டங்களை நீயே எதிர்கொண்டு ஜெயிப்பாய். அதற்காகவே இத்தனை சோதனைகளையும் உன்னை தனியாய் சமாளிக்க செய்துவிட்டு நான் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் நான் உன்னை விட்டு வேறெங்கும் போவதே இல்லை. உன் அருகிலேயே தான் நின்று கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீயோ எனது நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் நான் உன்னை தனியே தவிக்க விட்டு சென்று விட்டேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஒரு நாள் உன் வாழ்க்கையை நீ திரும்பி பார்ப்பாய். அப்பொழுது ஒன்றுமே இல்லாத விஷயத்திற்காக ஏன் இவ்வளவு கவலைப்பட்டோம் என்பதை நீயே உணர்ந்து கொள்வாய். எல்லாவற்றையும் விட்டுவிடு. அதுவே உன்னுடைய மகிழ்ச்சிக்கான திறவுகோல். என் தங்கமே, இந்த வாழ்க்கை மிகவும் சுவாரஸ்யமானது. இன்று நீ அனுபவிக்கும் மிகப்பெரிய வலிகளை நாளை உன்னுடைய மிகப்பெரிய பலமாக மாறிவிடுகிறது. உன்னுடைய மனசாட்சி எந்த பக்கம் போனால் நல்லது என்று கூறுகிறதோ அதுவே நீ வாழ்க்கையில் உயர்வதற்கான மிக எளிய சுலபமான வழியாகும். இந்த அம்மனின் துணை எப்பொழுதும் உனக்கு இருக்கும். கடைசி நிமிடத்தில் கூட வாழ்க்கையில் நான் அதிசயத்தை நிகழ்த்துவேன். எந்த நேரத்திலும் எந்த சூழலிலும் உன்னை விட்டு செல்ல மாட்டேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே, நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi, Om sakthi, ஓம் Adhiparashakthi, Om sakthi, ஓம் Adhiparashakthi.